அனைவருக்கும் வணக்கம். ஆரா யோகா மையத்திலிருந்து வேதா. இந்த பதிவு உதரம் யோகா அப்படின்ற ஒரு யோக பயிற்சி, இணைய வழி யோக பயிற்சியை பற்றியான பதிவு. உதரம் யோகா அப்படின்னா, உதரம் அப்படின்னா வயிறு, வயிற்று பகுதிக்கான வயிறு, அடிவயிறு, இடுப்பு பகுதி, முதுகு தண்டுவடம், மிக முக்கியமாக ஜனன உறுப்பு மண்டலம், இவற்றிற்கான கொஞ்சம் தீவிரமான பயிற்சிகள். அதாவது இந்த பயிற்சியை முன்னெடுக்க காரணம் என்ன அப்படின்னா, இன்றுள்ள சூழலில் நம்ம பார்க்குறோம், இந்த குழந்தை பிறப்பு அப்படின்றது மிக அதிகமாக இருக்குது. குழந்தை இன்மை அப்படின்ற ஒரு இது ரொம்ப அதிகமாக இருக்குது. இதன் அடிப்படையில் பார்க்கும்போது இது ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி வரும்போது, இது உள்ள வாழ்க்கை முறை தான். மனிதர்களுடைய வாழ்க்கை முறை, உணவு பழக்க வழக்கம், அதோட மனநிலை, அதோட உடல் இயக்கம், உடல் உழைப்பு அப்படின்றது மிக குறைவு. இன்னைக்குள்ள காலகட்டத்தில் ரொம்ப சொகுசான வாழ்க்கை வாழ்கிறது, உடலில் இயக்கம் ரொம்ப குறைவாக இருக்கனால உடலில் வெப்ப ஆற்றல் ஒரு சுழற்சியில் இல்லாமல் தேக்கமடைஞ்சு எல்லா உடம்புலையும் இன்றைக்கி சூடு தான் அதிகமாக இருக்குது. சூடு அதிகமாக இருக்கிறதுனால பெண்களுக்கு அந்த ஜனன உறுப்பு மண்டலம் அதிகமாக சூடாகுது. ஏன்னா வாழ்க்கை முறையில் இன்றைக்கி எல்லாருமே நல்ல பஞ்சு போன்ற மெத்தைகளில் படுக்கிறாங்க. எப்படி படுத்தாலும் குப்புற படுத்தா அடிவயிறு சூடாகும், மல்லாந்து படுத்தா பின்பகுதி சூடாகும். இவ்வளோ சூடுகள், தேக்கமடைந்த சூடு அதிகமாகும் போது உடல் உள்ளுறுப்புகளுடைய இயக்கம் வந்து சீர்நிலையில் இருக்காது. ஒரு மிதமான வெப்பநிலையில தான் உடல் உள்ளுறுப்புகள் இருக்கணும். ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒரு ஒரு வெப்பநிலை இருக்குது. இதெல்லாம் நம்ம ஒரு இதுக்கு நம்மளுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்க முடியுமானா முடியாது. இது உடலே கட்டமைக்கிறது தான் இது. ஆனால் நம்மளுடைய வாழ்வியல் முறை ஒரு ஒழுங்கில் இருக்கணும். நம்மளுடைய வாழ்வியல் முறையில் படுக்கை, தூக்கம்லாம் எப்படி இருந்தது? பாய் விரித்து படுத்தோம், இல்லை கைத்துக்கட்டில் படுத்தோம், வெளியில் படுத்தோம், இப்படி தான் இருந்தது. இன்றைக்கி இந்த படுக்கைக்குன்னே எவ்வளோ செலவு பண்ணுறாங்க. இது எல்லாமே உடலில் சூடு அதிகமாகி அந்த பெண்களுக்கு முக்கியமாக அந்த வெள்ளைப்படுதல், நீர்க்கட்டிகள் இந்த மாதிரிலாம் வரும். முக்கியமாக வெள்ளைப்படுதல் அதிகமாக சூடு இருந்ததுன்னா அந்த வெட்டை சூடு அப்படின்ற ஒன்று. ஆண்களும் அதை தான் படுக்கிறாங்க. அப்படி படுக்கும்போது அந்த விந்துவே நீர்த்து போகுது. நீர்த்து போய் உயிரணுக்களுடைய எண்ணிக்கை, நீந்தும் தன்மை, மொட்டிலிட்டி இதெல்லாம் ரொம்ப குறைஞ்சி போகுது.
அதோட இன்னைக்கு எல்லாருமே உக்காந்தே செய்யக்கூடிய வேலைகளை செஞ்சிட்ருக்காங்க. அதிகமாக உக்காந்து செய்கிற வேலைகள் தான் இன்றைக்கி அதிகம். உடல் வேர்த்து செய்யக்கூடிய வேலைகளே இல்லை, உடல் உழைப்பே இன்றைக்கி இல்லை. அப்படின்னும் போது உடலின் நடுப்பகுதி அப்படின்னு சொல்லக்கூடிய மையப்பகுதியான இடுப்பு பகுதி எல்லாருக்குமே ரொம்ப என்ன சொல்கிறதுன்னா ரொம்ப நலிவாக இருக்குது, வீக்காக இருக்குன்னு சொல்லலாம். ஆங்கிலத்தில் சொன்னால் வீக்காக இருக்குது. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் ஒரு தைரியம் போதே பாருங்கள், நம்ம உடம்பு அப்படி நிமிர்ந்து அப்படி தான் அந்த செய்கைகளில் சொல்லுவோம். ஒரு பயம் வரும்போது அடி வயிற்றுல தான் வயிறுலாம் கலங்கிருச்சு, அடி வயிறே எனக்கு கலங்கிருச்சு அப்படி தானே சொல்கிறோம். அப்போ இந்த ஒரு மையப்பகுதி உறுதியாக இருந்தால் தான் வாழ்க்கையில் ஒரு தைரியம், ஒரு நம்பிக்கை இதெல்லாமே மேம்படும். இப்போ இந்த பூமி இருக்குது. இந்த பூமியோடைய பார்த்திங்கன்னா உருண்டையான ஒரு கோளம். இதில் மேல் பகுதியில் மனிதர்கள் வாழ்கிறாங்களா? ஆர்டிக் அப்படின்னு சொல்கிறதுல மனிதர்கள் வாழ முடியுதான்னா இல்லை. அதே மாதிரி அடிப்பகுதி அண்டார்டிக் அதில் இல்லை. நடுப்பகுதியில் தான் நாடுகள் எல்லாமே இருக்குது. அப்போ ஒரு பூமி கோளத்திலேயே மையப்பகுதியில் தான் நிலப்பரப்பு இருக்குது. அதில் தான் உயிரினங்கள், மனித இனம் எல்லாமே வாழுது. அதே போல தான் மனித உடலையும் இந்த மையப்பகுதியில் தான் ஜனன உறுப்பு மண்டலம் ஒன்றுன்றது இங்கே தான் இருக்குது. நமக்கு முதுகுலையோ தலையிலையோ இல்லை காலில் அடிப்பகுதியிலையோ ஜனன உறுப்பு மண்டலத்தை இயற்கை கட்டமைக்கலை, மையப்பகுதியில் தான் வடிவமைச்சிருக்கு. அப்போ அந்த ஒரு மையப்பகுதியை நம்ம ஆற்றலோடும் உள்ளே இருக்கிற உறுப்புகள் அப்படி சீரான ஒரு வெப்பநிலையிலும் வச்சுக்கிறதுக்கு உடல் இயக்கம், உடல் உழைப்பு மிக அவசியம். அது இன்றுள்ள வாழ்க்கை முறையில் உடல் இயக்கமும் உடல் உழைப்புமே இல்லை. அப்போ நீங்கள் அதை பயிற்சியாவது செஞ்சு அந்த ஒரு தன்மையை நம்ம கொண்டு வரணும். அதற்காக வடிவமைக்கப்பட்டது தான் இந்த உதரம் யோகா. அதை விட இன்னைக்கு எல்லாருடைய வயிற்றுலையும் வாயுக்கள் ரொம்ப அதிகம். அதற்குண்டான வாழ்க்கை முறையும் இந்த கழிவு நீக்கம் முழுமையாக நடக்காதது, முறை தவறி, அதாவது சாப்பிடும் நேரம் பசி எடுக்காமே சாப்பிட்றது, இல்லை பசி எடுத்தாலும் சாப்பிடாம இருக்கிறது, இப்படிப்பட்ட வாழ்வியல், உணவியல், உடலியல் ஒழுங்குகள் இருந்தெல்லாம் மீறி செயல்படும் போது உடல் கண்டிப்பாக நலிவோட தான் செய்யும். இதற்கு தீர்வு நம்மக்கிட்டே இருக்கு. இந்த உடல் இயக்கத்தை கொடுத்து ஒரு ஒழுங்குக்குள்ளே வரும்போது அது எல்லாமே தன்னை சீரமைச்சு, அதை விட்டுட்டு இதற்கெல்லாம் போய் ஒரு பரிசோதனை கருவிகளை கொண்டு பரிசோதனை செய்து இதற்கு ஒரு பெயர் வைக்கப்பட்டு மருத்துவத்திலையும் மருந்துலேயும் தீர்வுகளை தேடினா இது தீர்வு இல்லை, இது பேர். இது நீங்கள் தேடுறது வந்து தீர்வு இல்லை, அதுக்கு நீங்களே தீர்மானம் பண்ணிக்கிறீங்க. இதுக்கு ஒரு பேர் வச்சு இதுக்கு தீர்வு மருந்தில் தான் இருக்குது, மருத்துவத்தில் தான் இருக்குது. யாராவது ஒருத்தரை தேடி நாடி போய் அவங்க பின்னாடியே சுற்றிட்டு தீர்வுக்காக அலையிறது, இது அப்படிப்பட்டதல்ல. இது ரொம்ப எளிமையாக நாமே சரி செய்து கொள்ளக்கூடியது தான் உடல் உழைப்புக்கானது. அந்த உடல் உழைப்பை நம்ம கொடுத்தோம்னாவே இது எல்லாமே சீர்நிலைக்கு வரும். இந்த முக்கியமாக இந்த பயிற்சி வகுப்பில் உணவு முறைகள் சேர்ந்தே தான் வரும். விரத முறைகள், உடல் கழிவு நீக்கம், விரத முறைகள், உணவு முறைகள் எல்லாமே இதில் சேர்ந்து தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதனுடைய பயிற்சி காலங்கள், இது எப்போ துவங்குது, இப்படிப்பட்ட தகவல் எல்லாமே இந்த வீடியோ பதிவுக்கு கீழேயே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் இணைஞ்சு நீங்கள் பயணிக்கலாம். இது தினமும் காலை 6 மணிலேருந்து 7:30 மணி வரை 1.5 மணி நேரம் இந்த பயிற்சி. கொஞ்சம் தீவிரமான பயிற்சிகள் தான். ஏன்னா இன்றைக்கி உள்ள உடலில் எல்லாருமே சத்துக்களை தேடி உணவுகளை சாப்பிட்றோம். உழைப்பு குறைவாக இருக்குது, உணவு அதிகமாக இருக்குது, சத்துள்ளதாகவும் இருக்குது. இன்றைக்கி அப்படி தான் இருக்குது. உழைப்புக்கேற்ற உணவு அப்படி தான் இருக்கும். ஆனால் அந்த ஒரு சீர்நிலை இன்றைக்கி யார்ட்டையுமே இல்லை. அப்போ அந்த உணவும் ஒரு முறைப்படுத்தப்பட்டு உடலில் உள்ள கழிவுகளை முழுமையாக வெளியேற்றி அந்த உடல் இயக்கத்தை கொடுத்து தூங்க வேண்டிய நேரத்தில் தூங்கணும், விழிக்க வேண்டிய நேரத்தில் விழிக்கணும். விழிக்க வேண்டிய நேரத்தில் தூங்கிட்டு இருக்காங்க, தூங்க வேண்டிய நேரத்தில் முழிச்சிட்டு இருக்காங்க எல்லாருமே. இன்றைக்கி எல்லாமே முறை தவறி நடக்கும்போது அதற்குண்டான தண்டனை உடல் உங்களுக்கு வழங்கும். அதான் மீறினால், இயற்கை மீறினால் அந்த தண்டனையை நாமே தான் நம்ம கொடுத்துக்கிறோம். இது தீர்வு நம்மள்கிட்டே தான் இருக்குது. அப்படி வடிவமைக்கப்பட்டது தான் இந்த பயிற்சி வகுப்பு, உதரம் யோகா அப்படின்ற பயிற்சி. இதை பற்றியான விளக்கங்கள் எல்லாமே இதான். இதுக்கு மேலே சொல்லணும் அப்படின்னா இவ்வளோதான். இது எளிமையானது தான். பயிற்சிகள் கொஞ்சம் தீவிரமாக தான் இருக்கும். அதாவது வேர்க்கணும், உடம்பு வேர்க்கணும். படுத்துட்டு பண்ணுற பயிற்சிகள், அப்புறம் இதுலேயே சூரிய நமஸ்கார பயிற்சிகளும் வரும். ஒரு படிநிலையாக கொண்டு போகிறது தான் சூரிய நமஸ்கார பயிற்சி. அப்புறம் ஆசனங்கள், அதாவது முதலாவதாக உடலை ஒரு நிலைக்கு கொண்டு வருவதற்குண்டான கொஞ்சம் தீவிர பயிற்சி, அதன் பிறகு சூரிய நமஸ்காரம், அதன் பிறகு ஆசனங்கள். இப்படி தான் இது வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதில் விருப்பப்படுறவங்க இணைஞ்சு பயணிக்கலாம். நன்றி.